Nandi Tv செய்திகள் வாசிப்பது கீதா. ஊராட்சி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றியம் அரப்பாக்கம் ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் பேபி கன்னியப்பன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு ஊராட்சி ஒன்றிய பற்றாளர் என் சத்தியவேலன் கலந்து கொண்டார். இதில் மின் விளக்கு வசதி, தண்ணீர் வசதி மற்றும் தற்போது மழைக்காலம் என்பதால் மழையினால் தேங்கும் தண்ணீரை உடனடியாக மோட்டார் வைத்து அப்புறப்படுத்த வேண்டும் மற்றும் அடிப்படை வசதிகள் வேண்டி பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். விரைவில் கோரிக்கையை நிறைவேற்றுவதாக தலைவர் உறுதியளித்தார். இதில் ஊராட்சி செயலர் திருமால் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nandi Tv செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.